காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் குழுவான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற அரக்கர்கள் காரணம் என்று தெரியவந்துள்ளது. பஹல்காமிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலை உச்சியில் உள்ள புல்வெளியான பைசரனில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலா பருவம் உச்சத்தில் இருக்கும் சமயத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. ஆயுதமற்ற அப்பாவிகளை மதம் என்ன என்று கேட்டு கொன்றிருக்கிறார்கள் அந்த அரக்கர்கள். பிரைம் மினிஸ்டர் மோடி தனது வெளிநாட்டு பயணத்தை பாதியிலேயே முடித்துக்கொண்டு நாடு திரும்பினார்.
Minute-to-minute coverage from the ground in Baisaran, where this dastardly attack took place.
பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு தேடுதல் வேட்டை நடந்து வருகிறது. இந்தியா முழுவதும் மக்கள் மத்தியில் ஆக்ரோஷமும் கோபமும் தென்படுகின்றது. இந்திய பேரரசு ஆயுதம் ஏந்தாத அப்பாவி பொதுமக்கள் மீது மட்டுமே தங்கள் வீரத்தை காட்டும் கோழை தீவிரவாத அரக்கர்கள் மீதும் அவர்களை இயக்கும் ஆண்மையற்ற பாகிஸ்தான் மீதும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.